நேற்று பார்த்தோம், திருப்பரங்குன்றம் அந்த தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம்னு மதுரை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு, அதாவது சரியான தீர்ப்பை வழங்கி இருக்கிறது, உண்மையின் பக்கம் நின்று இருக்கிறது. ஆனாலும் திராவிட மாடல் தெரியும், உண்மையை வந்து என்றைக்கும் ஏற்றுக்க மாட்டாங்க. இதை எதிர்த்து மேல்முறையீடு செய்கிறோன்னு நேற்றே ஆரம்பித்தாங்க. பல அமைப்புகளும் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு அவங்களும் வழக்கு போட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் பெருமாள் கோவில்பட்டி அப்படிங்கிறது அங்கே ஒரு கருப்பண்ணசாமி கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு நேர் எதிர்த்தாப்புல எப்பொழுதுமே ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை தீபம் வந்து அங்கே தான் ஏற்றுறது உண்டு. ஒரு தரப்பினர் அப்படின்னு திண்டுக்கல்ல ஒரு தரப்பினர் அப்படின்னாலே நீங்கள் டிஃபால்ட்டாக புரிஞ்சுக்கணும்.
அப்படின்னு பத்திரிகையில போட்டோம்.
ஒரு தரப்பினர் அவங்க வந்து உங்கள் கோயிலாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் அங்கே கோயிலுக்கு வெளியில ஏற்றக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. அவங்க மனசு கஷ்டப்பட்டாங்கன்னா நீங்கள் ஏற்றக்கூடாதுங்க அப்படின்னு போலீஸும் வந்து சொல்லியிருக்கு. இல்லை எங்களுடைய உரிமை இது அப்படின்னு சொல்லி அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டும் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உடனே போலீஸ் என்ன சொல்லியிருக்கு, இல்லை இல்லை இதை நம்ம பண்ணிட்டோம்னா பெரிய சட்டம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை ஏற்படும் அப்படின்னு கோயில்கிட்ட வெக்கம் இல்லாமல் இவங்க கோர்ட்லேயும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்படி வெக்கம் இல்லாமல் என்கிட்ட சொல்கிறதை எழுதியே கொடுத்துருங்க அப்படின்னு ஜட்ஜு சொல்லியிருக்காரு. எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு தீர்ப்பை ஒன்று கொடுத்துட்டோம்னா அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் அதுக்கு முன்னால் நீங்கள் எழுதி கொடுத்துருங்க, எங்களால் சட்டம் ஒழுங்காக மெயின்டைன் பண்ண முடியாது, கோர்ட்டு இது மாதிரிலாம் நீங்கள் தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா எங்களால் முடியாதுங்க எசமா அப்படின்னு எழுதி கொடுத்துருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. இப்பொழுது அதை மீண்டும் அந்த கேஸில் ஏற்றி தான் ஆகணும்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. ஆனால் இந்த அறிவிக்கப்படாத 144 மாதிரி போட்டு ஏற்ற விடாமல் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்குன்னு இப்போ செய்தி வருது. இதை எப்படி பார்க்குறது?
நீங்க திண்டுக்கல்ல ஒரு தரப்பு எதிர்ப்பு அப்படின்னா, திண்டுக்கல்லை பொறுத்த வரைக்கும் அடுத்த கன்னியாகுமரி மாவட்டத்தை போன்று இந்துக்கள் சிறுபான்மையாகி வருகின்றார்கள். இந்துக்கள் மெஜாரிட்டியா இருக்கிற வரைக்கும் 100 இந்துக்கள் இருக்கிற இடத்துல 10 இஸ்லாமியர்களோ 10 கிறிஸ்தவர்களோ நிம்மதியாக வாழ முடிகின்றது.
சந்தோஷமாக ஆகலாம்.
அவனை வந்து தாயா பிள்ளையா இருக்கும், மாமா மச்சானா இருக்கும், தொப்புள் கொடி உறவு, இவனும் சொல்லுவான் அவனும் சொல்லுவான், எல்லாம் பண்ணுவான். அதுவே காலப்போக்கில் அப்படியே மாறி அவன் வந்து 100 ஆகணுங்கிற அவசியம் இல்லை. அவன் வந்து ஒரு 60-70 ஆகி நம்மால் ஒரு 20-30 ஆனா கூட, 30-40 இருந்தால் கூட, இல்லை சரிக்கு சமமாக இருந்தால் கூட நம்மால் வாழறது கஷ்டம். இது நான் வந்து ஒரு மத வெறியிலையோ ஒரு வேகத்திலேயோ இல்லை வெறுப்புலையோ நான் இதை சொல்லலை, கண்கூடாக பார்க்குற விஷயத்தில் சொல்கிறேன். நாகூர் பல தடவை நம்ம சீராளம்மன் கோவில் விஷயத்தை பேசியிருக்கோம்.
இப்போதான் வந்து ஒரு இஸ்லாமிய ஃபேஸ்புக் பேஜ்லேயே அதை பற்றி பேசுகிறாங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, 100% நீங்கள் அந்த தெருவில் இருந்தாலும் முளைப்பாரி ஊர்வலம் போனால் என்ன தப்பு, சீர்வரிசை எடுத்துகிட்டு போனால் என்ன தப்பு அப்படின்னு ஒரே ஒரு நபர், யாரோ ஒருத்தன் பாவம், அவனும் குளியல் சாவு இல்லாமல் சாவ போகிறானோங்கிற ஒரு டவுட்டு எனக்கு. அவனுக்கு அவன் வந்து யாரோ ஒருத்தன் நல்லவன் கேட்குறான். அதே மாதிரி தான் இதில் இந்த ஒரு மாரியம்மன் கோவில் அன்னதானம் இங்கே கொடுக்கக்கூடாதுன்னு,
கும்பாபிஷேகம் முடிந்து அதற்கான அன்னதானம்,
நீ அன்னதானமே போடக்கூடாது, நாங்கள் வந்து கிறிஸ்மஸ் நடத்துகிற இடம் அப்படின்னு,
ஈஸ்டர் பண்டிகை இப்போதான் நடத்திருக்காங்க,
அதனால நீ கொண்டு எங்கள் புனிதம் கெட்டு போயிடுன்றான். அப்போ தீண்டாமை இல்லையாங்க? அப்ப தீண்டாமையை கடைபிடிக்கிறான் கிறிஸ்துவாங்க.
பொது மைதானம். ஆனாலும்
இது வந்து ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடியாச்சு, அதனால நீ வராதே அப்படின்னா அப்ப அது தீண்டாமை தானே அது. அப்ப தீண்டாமையை கை கொள்றவர்களை கைது செய்யாம தீண்டாமையை கடைபிடிப்பவன் பக்கத்துல இந்த திராவிட மாடல் ஆட்சி நிக்குது. இது ஒண்ணு.
இல்லை, அப்பவும் போலீஸ் சொன்னது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்.
இது வந்து அப்ப நான் திருப்பி அடிச்சேன்னா அப்ப வந்து வடிவேல் மாதிரி அடிச்சு காமி யார் பெரியவன்னு பார்ப்போம். அப்ப என்ன ஆகும்? கோயம்புத்தூர் மாதிரி ஒரு கலவரத்துல கொண்டு போய் நிறுத்தினாதான் இருப்பீங்களா? இது மாதிரி கோத்ரா ரயில் எரிப்பு மாதிரி எல்லா ஆக்ஷனுக்கும் ஒரு வினைக்கும் எதிர்வினை உண்டு இல்லைங்க. திரும்பி அடிச்சானா என்ன பண்ணுவீங்க? நீங்க சாதாரணமா இந்துக்கள் வந்து அமைதியானவர்கள், அமைதி விரும்பி ஒரு பிரச்சனைன்னு போவானான்னு நினைப்பான். அவன் வந்து என்னைக்காவது ஒரு நாள் தான் பொங்கி எழுவான். பொங்கி எழும்போது நீங்களாம் அதுக்கு தாங்க மாட்டீங்களே. அப்படி நடந்ததானே கோத்ரா, அப்படி நடந்ததானே மண்டைக்காடு, அப்படி நடந்தது தானே கோயம்புத்தூர், அப்படி நடந்ததானே இதே திண்டுக்கல்ல காயிதே மில்லத் மாவட்டத்துக்கு மாற்றக்கூடிய பிரச்சனை. எவ்வளவு விஷயங்கள் இது வந்து டேக் it for கிராண்டடா இவங்க எடுத்துக்கிறாங்க. இது அரசாங்கமும் வேடிக்கை பார்க்குது. இதுல கோர்ட் உத்தரவு போடுது. 144 கோர்ட் வந்து அவங்க கோவில் இடத்துல அவங்க ஏத்துறாங்க, கோவில் வாசல்ல அது கிளீன் பண்ணி அவங்க ஏத்துறாங்க. அது அவங்க இடம், அவங்க இடத்துல செஞ்சுக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கோர்ட்டு கேட்குது. இப்போ என்ன சொல்லியிருக்கணும் காவல்துறை? கோர்ட்டு உத்தரவை நீங்க மதிக்கணும். ஏன்னா தமிழக முதல்வர் வந்து நீதிமன்றத்துக்கு அவ்வளவு கட்டுப்பட்டவர். ஏன்னா உச்ச நீதிமன்றம் ஒரு விஷயம் சொல்லிடுச்சுன்னா போனா போதுன்னு நீட்டுக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துருவார். நீட்டுக்கு மட்டும் ஒரு சாய்ஸ்ல விட்டு எதிர்ப்பு தெரிவிப்பார். அதே மாதிரிதான் இப்போ இந்துக்களுக்கும் நல்ல விஷயங்கள் எதையுமே இந்த மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு இது கோர்ட்டே சொன்னா கூட போடா என் ஜுஜுபி அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கேவலப்படுத்துறாங்க கோர்ட்டை. இப்போ அதே மாதிரிதான் மதுரையில பரங்குன்றம், திருப்பரங்குன்றத்துல நேற்று ரவிக்குமார் போட்ட கேஸ்ல இந்து முன்னணி கிட்டத்தட்ட பல பத்தாண்டுகளாக போராடி
ராஜகோபாலன் கரெக்டா
மண்டையில வெட்டெல்லாம் வாங்கி அடி உதையெல்லாம் வாங்கின இயக்கம் இந்து முன்னணி. அந்த இந்து முன்னணியில ராமகோபாலனுக்கு உதவியாளராக இருந்து பாட்டு பாடி உடுக்கடித்து பாட்டு பாடி ஒரு நல்ல தலகர்த்தராக இருந்து இன்றைக்கு தனி குடித்தனத்தில் இருக்கும் அன்பு சகோதரர் ராம ரவிக்குமார் ஒரு வழக்கு தொடுத்து அந்த வழக்குக்கு மாண்பமை மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து நீங்க அங்கே தீபத்தூணில் தான் ஏற்றணும்னு சொன்னதுக்கு அப்புறமும் இந்த தமிழக காவல்துறையும் இந்த விடியா அரசும் இவங்க வந்து அப்பீலுக்கு போய் HRNC, அதாவது என் உரிமை எனக்கு வேண்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே டிபார்ட்மெண்ட் உலகத்தில், இந்த உலகத்திலேயே HRNCயாக தான் இருக்கும். ஏன்னா இந்த வேலையை ரவிக்குமாரும் இந்து முன்னணியும் செஞ்ச வேலையை செய்ய வேண்டியது HRNC. ஆனா அவன் என்ன சொல்றான், நீ யாரை கேட்டு வழக்கு தொடுத்த, அவசியமே இல்லை, வானாங்க நாங்க ஏத்த மாட்டோங்கிறான். அப்ப நீ யாருக்காக பேசுற? அப்ப HRNC டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் எனக்கு ஒரே ஒரு பயம்தான், யாராவது மான ரோசத்தோட இருக்கக்கூடிய அதிகாரிகளோ வரக்கூடிய புதுசா வரக்கூடியவங்களுக்கோ அதை ஒரு இவங்க ஒரு இதாகவே வச்சிடக்கூடாது. நீ வந்து கட் பண்ணிட்டு வா, அப்பதான் உனக்கு HRNCயில வேலை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன வருது? இது தனி மனிதனுக்கு விடப்பட்ட ஒரு சவால் தானே இது. அது செய்ய மாட்டாங்கன்னு நீங்க நம்புறீங்களா?
சொல்லணும்னா
ஏன்னா HRNCயோட நடவடிக்கை அப்படிதானங்க இருக்கு.
அரோகரான்னு சொல்றியோ இல்லையோ அல்லோலையான்னு சொல்லு, அப்பதான்
அதை சொல்றானா அரோகரா சொன்னீங்கன்னா டிஸ்குவாலிபிகேஷன், நீ அல்லேலுயா சொன்னாதான் உனக்கு வேலை. கிட்டத்தட்ட அப்படிதானே இருக்கு இவங்களுடைய நடவடிக்கை. இது வந்து இன்னைக்கு இப்போ கண்டெம்ட் தொடுத்து அநேகமாக இந்த நேரத்தில் மதுரை ஹைகோர்ட்டில் வந்து மதுரை எஸ்பியும் மதுரை இவரும் கலெக்டரும் சேர்ந்து இந்நேரம் கண்டெம்ட்டுக்கு ஆஜராயிருக்கணும்னு நினைக்கிறேன், அப்பியர் ஆயிருப்பாங்க.
கலெக்டரும்.
அதே மாதிரி தான் இவங்களும் வந்து திண்டுக்கல்லுக்கும் வந்து கண்டெம்ட்டுக்காக போகிறாங்க. இப்போ இந்த ரெண்டு கேஸ்லையுமே இந்துக்கள் பக்கம் நின்று பேச வேண்டிய இந்து அறநிலையத்துறை இது வந்து அவங்க உரிமையை விட்டு கொடுத்து, அதுவும் உரிமையை விட்டு கொடுக்கறது இல்லாமல் எதிராளி கருத்தை வலுப்படுத்துற மாதிரி. இதுல எதிராளின்னு தான் சொல்லணும், ஏன்னா கோர்ட்லயே எதிரின்னு தான் போடுறான். குற்றம் சாட்டப்பட்டவர், மனுதாரர், எதிர் மனுதாரர் அப்படின்லாம் சொல்றது இல்லை. போலீஸ் ரெக்கார்ட்ல பார்த்தீங்கன்னா எதிரி, நான் போலீஸ் ரெக்கார்டை வச்சு சொல்றேன். இப்போ வந்து போலீஸ் தான் வந்து இந்துக்களையும் கிறிஸ்தவர்களையும் மோத விடுது. இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் இந்துக்களையும் கிறிஸ்தவர்களையும் மோத விடுது. இந்த திராவிட மாடல் ஆட்சி, அந்த திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய காவல்துறை தான் இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் மோத விடுது.
இப்போ எனக்கு இதில் ஒரே ஒரு டவுட் தான் சார் வருது. மேல்பாதியில் பிரச்சனை வந்தது, இரண்டு ஜாதி கோயிலை மூடுனாங்க, அதுக்கப்புறம் கோர்ட்டு தீர்ப்பு வந்தது.
கோவிலை மூடுனாங்க.
கலெக்டர், காவல்துறை பாதுகாப்போடு நீங்கள் தரிசனத்துக்கு போங்க, நாங்கள் இருக்கிறோம், இது இந்த சமுதாயத்தில் இப்படியெல்லாம் நடக்க அனுமதி, அது ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
வரவேற்க வரும் நம்ம அதை.
ஏன்னா எல்லாருக்கும் இது இருக்குன்னா, பட் இது தனிப்பட்ட கோயிலுங்கிறது அந்த இஷ்யூவே வேற, அது இருந்தால் கூட அதற்கெல்லாம் ஃபுல் பந்தோபஸ்து கொடுக்கக்கூடிய போலீஸு ஏன் இந்த பகுதியில் மதம் பிரச்சனை அப்படிங்கிறப்ப ஏன் இந்துக்களுக்கு எதிராக செயல்படுதுங்கிறது தான் இப்போ கேள்வி.
அதாவதுங்க, நீங்க பண்பாடு கலாச்சாரம், இப்ப விளக்கேத்துறதை ஏன் விளக்கேத்துறோம்? நம்ம வந்து பெருமை பீத்திக்கவா? நம்முடைய பண்பாடு நம்முடைய கலாச்சாரம் வழி வழியாக நாம் பல்லாயிரம் ஆண்டுகளாக நாம் தொடர்ச்சியாக கொண்டு வரோம். அயோத்தியில ராமர் போய் மீண்டும் பட்டாபிஷேகத்துக்கு பொறுப்பெடுத்த போது ஊரே தீபமாக ஏற்றி அலங்கரித்து கங்கை கரையிலிருந்து சரயு நதிக்கரையிலிருந்து இருந்தது வரலாறு. தொன்று தொட்டு நம்முடைய நடைமுறையாக பல்லாயிரம் ஆண்டுகளாக நாம் கொண்டு வரும் முறை நடைமுறை புழங்கிக் கொண்டிருக்கும் நடைமுறையை, நம்முடைய பண்பாட்டை, நம்முடைய பெருமையை, நம் ஆன்றோர் சான்றோர் மூதோரின் பெருமையை நீ ஏண்டா சொல்ற, நீ ஏன் இன்னும் இந்துவா இருக்கேங்கிறான். நான் திராவிட மாடல் ஆட்சி நேரடியா கேட்காது. ரெண்டே ரெண்டு கேள்வி, ஒரு கேள்வி ஒரு செயல். முதல் கேள்வி என்னன்னா, நீ ஏன் இன்னும் இந்துவா இருக்க, நீ அல்லேலியா சொல்லிட்டு அங்க போயிடு அப்படின்னு கிறிஸ்டியன் மெஜாரிட்டியா இருக்கிற, முஸ்லீம் மெஜாரிட்டியா இருக்கிற இடத்துல அவன் டாமினேட் பண்ற இடத்துல நீ நறுக்கிட்டு போயிடு, இங்க ஏன் இருக்கேங்கிற அளவுல தான் இந்த ஆட்சியோட செயல்பாடு இருக்கு. இது ஒண்ணு. எனக்கு இன்னொரு பயமும் இருக்கு. இப்ப திண்டுக்கல் மாவட்டத்துக்கு 144 போட்டாங்க, கோர்ட்டு உத்தரவு, நீ அந்த இடத்துலாம் விளக்கேற்றணும்னு சொல்லி. இங்கே எனக்கு ஸ்டே கொடுன்னு போய் இவனே கெஞ்சுறான், நான் ஏத்த மாட்டேன், ஏத்துறதுக்கு முயற்சி செய்ய வேண்டியவனே நான் மாட்டேன், நீங்க வந்து ஸ்டே கொடுத்துருங்க, அவங்க என்ன வேணா பண்ணிக்கிட்டோம், திருப்பரங்குன்றம் கோவிலே வந்து வக்போர்டுகள் தான் வரும் அப்படின்னு சொல்லிடுவானோன்னு ஒரு அச்சத்தை ஏற்படுத்து. இதை விட ஒரு பெரிய பீதி என்னன்னா, நாளைக்கு இந்த காவல்துறை இப்ப நேத்திக்கு அந்த திண்டுக்கலுக்கு கொடுத்த தீர்ப்பா இருக்கட்டும், முந்தா நேத்திக்கு பரங்குன்றத்துக்கு கொடுத்த தீர்ப்பா இருக்கட்டும், அந்த நீதிபதிகளை கைது செய்ய மாட்டாங்கன்னு நிச்சயம்.
அதாவது வீட்டுக்காவலே இவங்க வந்து இப்போ இன்னைக்கு இயரிங் வருதுன்னு வச்சுங்க, இப்போ இன்னைக்கு ஏதோ ஒரு இந்து கோயில் சம்பந்தமான ஒரு தீர்ப்பு ஃபைனல் இயரிங் வருது, சட்டத்தின்படி அவங்க தீர்ப்பு கொடுப்பாங்க,
வீட்டு காவல்லாம் கிடையாது, என்ன அதுல அவங்கள்ட்ட அவைலபிள் ரெக்கார்ட்ஸோ அதை வச்சுதான் கொடுப்பாங்க.
கொடுக்குறாங்கன்னு வச்சா உடனே அவங்கள போலீஸை அரெஸ்ட் பண்ணிடும் அப்படிங்கிறீங்களா?
அந்த தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் கூட இந்த காவல்துறை அரெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் வருமோ என்ற அச்சம் எனக்கு இருக்கு. நான் இதை வந்து பீதியை கலப்புறதுக்கோ கிண்டல் பண்றதுக்கோ நான் சொல்லல, சீரியஸா சொல்றேன்.
இப்போ நீங்கள் என்ன இப்போ காவல்துறையை ஜிஆர் சுவாமிநாதனை அரெஸ்ட் பண்ணுங்கிறீங்களா?
பண்ணலாம், ஏன்னா அவங்களுடைய நடைமுறை அப்படிதானே இருக்கு. ஏன்னா நாளைக்கு இது பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவாங்களா? ஏன்னா அவர் கொடுத்த தீர்ப்புக்கு நீங்க என்ன பண்ணோம், ஜிஆர் சுவாமிநாதன் பரங்குன்றத்துக்கு கொடுத்திருக்காரு, இன்னொரு ஜட்ஜு ஜெயச்சந்திரனும் இது கிடையாதுடா போடான்னு விரட்டி விட்டாரு.
ஜெயச்சந்திரன் உங்களுக்கு
அதே மாதிரி திண்டுக்கல்லுக்கும் என்ன சொல்லிருக்காங்க, திண்டுக்கல்லுக்கும் அவனோட உரிமை அவன் போய் நிறைவேற்றணுங்கிறான். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல கோர்ட்டு சொல்லியும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னா அப்ப ஜட்ஜை விட லோக்கல் ஏட்டையா தானே பவர்ஃபுல், ஏட்டையா தானே பவர்ஃபுல். ஹைகோர்ட் ஜட்ஜி பவர்ஃபுல்லா ஏட்டையா பவர்ஃபுல்லா தமிழ்நாட்டில்? ஆனா இந்த பயலெல்லாம் சேர்ந்து மோடி பெட்டக்ஸையே மோந்து பார்த்துக்கிட்டு மோடி கோர்ட்டை மதிக்கிறதுல மயிரை மதிக்கிறது இல்ல அப்படின்னு இங்க உருட்டுறானுங்க இந்த பயலுவெல்லாம். இவனுங்கெல்லாம் அதே கோர்ட்டு தான் பின்னாடி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கு. நாம பல வருஷமா சொல்றத கடைசி நியூஸ்ல வருவோம் நம்ம. ஆனா கோர்ட்டை மதிக்கிற மோடிய இந்த பயலுக ஏத்திட்டு இருப்பானுங்க. ஒரு ஏட்டையா தான் பவர்ஃபுல். தமிழ்நாடு மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஜட்ஜு ஒரு வந்து ஜுஜுபி அப்படின்னு சொல்ற ஆட்சி, ஆஹா பிரமாதம், அனைவருக்குமான ஆட்சி இது வல்லவோ மக்களை மேம்படுத்தக்கூடிய ஆட்சி, இது கற்காலத்திற்கு இட்டு செல்லாமல் நம்மை 40வது செஞ்சுரிக்கு அழைத்து செல்கிற ஆட்சி. இவனுங்கெல்லாம் எது மனநோயாளிகள். இவனுங்கெல்லாம் ஒரு இவங்களை கொண்டு போய் குணசீலத்திலேயோ இல்லை ஏர்வாடியிலேயோ கொண்டு போய் கட்டி போடணும் இந்த பயலுல.
இல்லை, இந்த அரசியலமைப்பில் உச்சபட்சம் வந்து நீதிமன்றம் தான் அப்படிங்கிறாங்க. அந்த நீதிமன்றத்தையே நீங்கள் தீர்ப்பு கொடுத்த நீதிமன்றத்தையே நாங்கள் முற்றுகையிடுவோம்னு ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மிரட்டல் விடுக்கிறது.
முஸ்லீம் முன்னேற்ற கழகம் சொல்றான், இந்த கிறிஸ்டின் ஆர்கனைசேஷன் சொல்றாங்க, நாங்க பார் நாங்க யாருன்னு காமிக்கிறோம், நாங்க ஒண்ணு சேர்ந்துங்கிறான். அப்ப நாளைக்கு ஏதோ ஒரு பகுதியில இப்ப கிறிஸ்டியன்ஸுக்கு ஒரு சில இடங்கள்ல பேக்கெட்ஸ்ல இருக்கும்போது அவங்க வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்காங்க, அங்க மெஜாரிட்டி ஹிந்துஸ் இருக்கான். நீ இயேசுவை கும்பிடாதேன்னு சொல்றான். அப்ப இதே இது அதுக்கு பொருந்துமா? இது எப்படி தப்புன்னு சொல்றோமோ அந்த மாதிரி இந்துக்களும் இஸ்லாமியர்களையோ கிறிஸ்தவர்களையோ நீ வந்து ஒரு இதை கொண்டு போகாத ஃபண்டமெண்டல்ஸ்ல கொண்டு வருது. அது இஸ்லாமிய ஃபண்டமெண்டல்ஸ் இருந்தாலும் சரி, கிறிஸ்டியன் ஃபண்டமெண்டல்ஸ் இருந்தாலும் சரி, நாம் வன்மையாக எதிர்க்கிறோம். அதே போன்றுதான் எந்த ஹிந்துவும் இது வரைக்கும் சொன்னதில்லை. நாளைக்கு ஒருவேளை இந்த திராவிட மாடல் ஆட்சியின் அலங்கோலத்தை பார்த்து, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்துவ இயக்கங்களின் மதவெறியை பார்த்து நம்மளை விட வேகமா இன்னும் யாராவது கிளம்பி வந்துருவான்னா, ஏன் நம்மளை சொல்றேன்னா, இப்போ உங்களை என்ன பாலகோதமனை பிரியாவெல்லாம் என்ன சொல்றாங்க, மதவெறியர்கள், சங்கிகள், மூளை முழுவதும் மதவெறி இப்படிதானே சொல்றாங்க. ஆனா நாம எங்கேயுமே போய் எந்த இடத்துலையுமே யாருக்கும் நாம பிரச்சனை பண்ணதில்லை. நாம தடுப்பாட்டம் தான் ஆடுறோம். தடுப்பாட்டம் ஆடும் போதே ஒன்னு அடிக்கும் போது காமிடா மூஞ்சியை உடைக்கிறேன்டான்னு தான் கேட்கறான். நாம வந்து மூஞ்சியை காமிச்சா வெரி குட் சூப்பர், மூஞ்சியை உடைச்சிட்டோங்க, ரத்தம் வந்துருச்சுங்க, அந்த மூக்கனுக்கு மூக்கெல்லாம் உடைஞ்சு போச்சுங்க, அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா அப்படிமா. அப்பதான் நாம அந்த மாதிரி நாளைக்கு ஒருவேளை இன்னொரு 50 வருஷம் கழிச்சு யாராவது இப்படி கிளம்பி வந்தா கூட அதுவும் தவறுன்னு தான் நாம சொல்றோம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, கோர்ட்டு தான் எல்லாத்துக்கும் இந்த கான்ஸ்டியூஷன் புக்கை வேற வச்சுக்கிறானே இந்த பயலுக. ராகுல் காந்தியிலிருந்து ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, பாராளுமன்றத்துக்கு மட்டும் இந்த புஸ்தகத்தை கொண்டு போய் வச்சுட்டு நிக்கிறீங்களேடா, ஏன்டா கோர்ட்டு சொல்றதை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க?
நீதிமன்றம் தானே கடைசி புகலிடம், மனிதனுக்கு கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தானே. அந்த நீதிமன்றத்தையே ஒரு ஏட்டையா தான் பவர்ஃபுல் அப்படின்னு சொன்னா இந்த ஆட்சி அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கின்றது. படித்தவன் சூதும் வாதம் செய்தால் போவான் போவான் ஐயோன்னு போவான். இது வந்து ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் இந்த மாதிரி ஒரு பித்துக்குளித்தனமா மிருகத்தனமா காட்டுமிராண்டித்தனமா ஒரு இந்துக்கள் மீது ஒரு வெறுப்பு தலைக்கேறி செய்திருந்தாலும் சீஃப் செக்ரட்டரியோ டிஜிபியோ கூப்பிட்டு என்ன சொல்லணும்? சார் இது தப்பு சார், இது வந்து நாம வந்து ஒரு பேட் ட்ரெண்டை ப்ரெடிசன்ட்டை நம்ம கையாளுறோம், இது என்னால் பண்ண முடியாது, வேணா என்னை பொறுப்பை விட்டு எடுத்துங்க, என்ன வேலையை விட்டா அனுப்பிச்சிட போறாங்க, அங்கேருந்து வேற ஏதாவது டிபார்ட்மெண்ட் தானே போறேன். சொல்ல வேண்டிய அதிகாரிகளும் சொல்வதில்லை, நேர்மையாக இருக்க வேண்டிய அரசியல்வாதிகள், தமிழகத்தை ஆளக்கூடிய அரசியல்வாதிகளும் நேர்மையாக இல்லை. இதற்கெல்லாம் கண்டிப்பாக தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சித்தன் மெய் வருத்தம் கூலி தரும்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற இந்து சமுதாயத்தை இவர்கள் காயப்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். அவன் வாக்குச்சீட்டு முறையில் உங்களுக்கு பதில் சொல்லும் போது நீங்கள் காணாமல் போய்விடுவீர்கள்.